டேய் என்னடா எப்படி இருக்கே? ஜாப் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? இல்லடா, வேலை எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. வேலை தேடிட்டு தான் இருக்கேன். என்ன பண்றேன்னே தெரியலடா. வாழ்க்கை இப்படியே போயிட்டு இருக்குமோ, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. டேய், நான் ஒர்க் பண்ற கம்பெனில இப்ப நல்ல பொசிஷன்ல இருக்கேன்டா. நான் உனக்கு ரெக்கமெண்ட் பண்ணி உனக்கு நல்ல வேலை எடுத்து தரேன்டா. நீ அது வரைக்கும் எந்த கம்பெனிக்கும் வேலை தேடி போகாத. ரெண்டு மாசம் வெயிட் பண்ணிரு, சரியா? வேற வேலையே தேடி போயிடாத. நான் உனக்கு நல்ல வேலையை எடுத்து தரேன் எனக்கு கம்பெனில. அப்படியாடா? உன் கம்பெனில எனக்கு வேலை எடுத்து தருவியாடா? ஓகே சரிடா. அப்ப நான் ரெண்டு மாசம் நான் வேற எந்த வேலையும் நான் ட்ரை பண்ணலடா. உன் கம்பெனில தான் எனக்கு வேலை தருவேல்ல. சரிடா, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்டா. எந்த கம்பெனியும் வேற வேலை தேடி போகல. ரொம்ப தேங்க்ஸ்டா நண்பா. டேய், உனக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நான் உனக்கு கம்பெனி அட்ரஸ் உனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிவிடுறேன்டா. அதை பார்த்து நீ கால் பண்ணி டவுட்டை நீ கிளியர் பண்ணு. என்னாச்சு, ரெண்டு மாசம் ஆகுது. டேய், ரெண்டு மாசம் வெயிட் பண்ண உன்னை வேலை எடுத்தாரேன்னு சொன்னானே. ரெண்டு தடவை மூணு தடவை ஃபோன் அடிச்சு பார்த்தாச்சு. ஏன் இடையில நாலஞ்சு நாள் ஃபோன் அடிச்சு பார்த்தாச்சு, ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறான். இவன் ஒரு கடை ஃபோன் அடிச்சு பண்ணும்.
The subscriber is currently switched off. Please try after some time.
இது வேற சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது. என்ன பண்ண? சரி, ஒரு கூட அடிச்சு பார்ப்போம்.
The subscriber is currently switched off. Please try after some time.
சே, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது. ஆ, கம்பெனி அட்ரஸ் அன்னைக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டானே, அந்த நம்பர் அடிச்சு பேசுவோம். Hello, ah hello sir. Sir, N friend Ramesh வந்துட்டு அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தான்ல சார். அங்கே என் ஃப்ரெண்டு வந்துட்டு எனக்கு வேலைக்கு வந்துட்டு ஒரு சஜஷன் பண்ணியிருந்தான். அது இப்போ ரெண்டு மாதம் வெயிட் பண்ண சொன்னான் சார். இப்போ வந்து மூணு மாதத்துக்கிட்ட ஆகுது. இன்னும் வந்துட்டு அங்கே கம்பெனிலேருந்து ஃபோனும் வரல. அவனுக்கு ஃபோன் பண்ணாலும் செல்லு சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப் பண்ணாது. அதான் சார், என்ன நடக்குன்னே தெரியல சார். அங்கே ஜாப் ஏதாவது இருக்கா சார்? என்ன பேர் ஏதாவது சொல்லியிருந்தானே சார் அங்கே? ஆ hello sir, Ramesh sir இங்கே கம்பெனில தான் வேலை பார்த்தாரு. அவர் வந்துட்டு வேலை பார்க்கும்போது உங்க பேர் எதுவுமே அவர் சொல்லவே இல்லையே. அவர் வந்துட்டு அவர் ரெக்கமெண்டேஷன்ல வேற ஒருத்தர் தான் இங்க வந்துட்டு வேலை இருக்காரு. அவரு மாறி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசம் கிட்ட ஆகுது. இந்த ஜாப்ல இருந்து அவர் மாறிட்டாரு. உங்க பேர் எதுவுமே அவங்க இங்க சொல்லவே இல்லை. இப்ப ஜாபு தரலான்னா இப்போ வந்துட்டு அதுக்கு வேக்கன்சி இப்போ இல்லை. ஏற்கனவே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஓ சார், அவன் ஜாப் விட்டு போயிட்டானா? இல்லை, எனக்கு ஜாப் எடுத்தாருன்னு சொல்லிட்டு சஜஷன் பண்ணியிருந்தான். அதை நம்பி தான் சார் நானும் இருந்தேன். சரி, ஓகே சார்.
இப்போதான் எனக்கு புரியுது. நான் அந்த ஒரு ரெண்டு மாசம் கேப்ல அது ஏதாவது ஒரு வேலை தேடி போயிருந்தாலும் அது ஒரு சின்ன வேலையா ஏறிப்பேன். நான் இப்போ அவனை நம்பி இருந்து கடைசியில் அவனே இப்போ என்ன ஏமாத்திட்டான். இப்போதான் புரியுது, நம்ம ஒருத்தனை டிபெண்ட்மெண்ட் பண்ணி இருந்து அவங்க பின்னாடி போறது, நம்மளே சொந்த முயற்சியிலேயே வேலை தேடி போயிருந்தா ஏதாவது ஒரு வேலையில ஏறி கொஞ்சமாவது நம்ம என்னையே காசு கொஞ்சம் கையில இருந்திருக்கோம், சந்தோஷமா இருந்திருப்போம். இதை மாதிரி எத்தனை பேர் வாழ்க்கையில இப்படி நடந்திருக்கோம். ஒருத்தரை டிபெண்ட்மெண்ட் பண்ணி அவன் வந்துட்டு வேலை எடுத்து தருவான், வேலை எடுத்து தருவான், அதுக்கு வெயிட் பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் ஏமாந்துருப்பாங்க. அதனால எப்பவுமே ஒண்ணு மட்டும் இப்போ நான் வந்துட்டு இப்போ இதுல கத்துக்கிட்ட என்னன்னா, யாரையும் நம்பி அவன் வேலை எடுத்து தருவான், இவன் வேலை எடுத்து தருவான்னு சொல்லிட்டு நம்பி இருக்காம நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணி வேலை தேடியாச்சுன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல வேலை கிடைக்கும். அது மட்டும் எனக்கு இப்போ நல்லா தெரியுது.